மறுபிறவி அப்படிங்கிறது உண்மையா?
மறுபிறவி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நாத்திகம் பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்க, இதுக்கு வந்து விளக்கம் சொல்லப்போனால் இல்லை இவங்கெல்லாம் வந்து பிற்போக்குத்தனமாக பேசுகிறாங்க.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
பல விஷயங்களுக்கு, அமானுஷ்ய விஷயங்களுக்கு இன்னமும் அறிவியலால் தீர்வும் தர முடியல. எல்லாத்தையும் வந்து சயின்ஸ் பூர்வமாக நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்க முடியாது. இப்போ மறுபிறவின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா, என்னை கேட்டாக்கா நான் ஒரு மறைமொழியாளர்னா மறுபிறவின்னு ஒன்று முற்பிறவியில் நமக்கு ஏற்பட்ட காயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயம்தான் வந்து அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்கும்போது அதுதான் வந்து அந்த பிறவி தழும்பா. முற்பிறவியோட அந்த எண்ண ஓட்டங்கள்லாம் வந்து 50 வயசுல தெரியுமா, 2 வயதுலேருந்து 6 வயதுக்குள்ளே இவங்க யாரா முற்பிறவியில் இருந்தாங்கிறது. பிறக்கும் போதே இப்போ ஊனமாக பிறக்கிறாங்க, இதுக்கு வந்து முற்பிறவி இந்த கர்மா காரணமாக அப்படிங்கிறாங்க. அந்த கோயிலில் போய் அன்னதானம் பண்ணுறதோ இல்லை 4 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா நம்மளோட பிரச்சனை தீர்ந்ததோன்னு நினைக்கிறாங்க. ஊழ்வினைங்கிறது கர்மாங்கிறது கண்டிப்பாக தாக்குமான கண்டிப்பாக தாக்கும். நீங்கள் கோடிக்கணக்கில் இப்போ இறக்குறாங்கன்னா அவங்களோட பிறப்பின் நோக்கம் முடிஞ்சதா இல்லை அடுத்த அந்த ஆத்மா என்ன நிலையை அடையிறதுங்கிறத பொறுத்து தான். இது எல்லாத்துக்கும் மீறின என்னென்னா, அமாவாசை அன்னைக்கு உங்களால் முடிஞ்சது, அது ஒருத்தராக இருந்தாலும் சரி 10 பேராக இருந்தாலும் சரி, அதாவது பசிப்பிணியால் வாடுறவனுக்கு அவனோட பசிப்பிணியை போக்கும். இதை விட பெரிய ஒரு காரியம்.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆத்மாக்களை பற்றி போன காணொலியில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரும் சந்தேகம் தான். ஒரு பெரிய தலைவராக இருக்கட்டும், வீட்டில் யாராவது ஒரு சின்ன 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 பசங்க சின்ன வயசில் இறந்து போயிருப்பாங்க, கன்னி தெய்வங்களாக இருப்பாங்க. ஸோ இறந்து போயிட்டா சொல்லுவாங்க, உனக்கு பிள்ளையா வந்து பிறப்பான், உன் பிள்ளைக்கு மகனாக வந்து பிறப்பான், மறுபிறவி எடுப்பான் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மறுபிறவி அப்படிங்கிறது உண்மையா?
மறுபிறவி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து எல்லாரும் என்ன நாத்திகம் பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்க, இதுக்கு வந்து விளக்கம் சொல்லப்போனால் இல்லை இவங்கெல்லாம் வந்து பிற்போக்குத்தனமாக பேசுகிறாங்க, அது ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா இந்த ஆன்மீகத்தையே வந்து பிற்போக்குத்தனம் தானே சொல்லிகிட்டு இருக்காங்க இன்றைக்கி பல பேர். இப்போது இந்த பிற்போக்குத்தனத்தில் இருந்து தான் இன்றைக்கி இவ்வளோ முற்போக்குத்தனமான அறிவாளிகளும் அறிஞர்களும் அறிஞர் பெருமக்களும் உருவானது எங்கன்னா இந்த பிற்போக்குத்தனத்தை கற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி முற்போக்குத்தனமே பேசுகிறாங்க.
கண்டிப்பா.
இப்போது என்னன்னா இங்கே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சயின்டிஃபிக்கலாக நிரூபிங்க, சயின்டிஃபிக்கலாக நிரூபிங்க அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்க அணுக்கொள்கையாக இருந்தாலும் சரி, ரசவாதமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே எங்கேருந்து வந்தது? நம்ம முன்னோர்கள், சித்த பெருமக்கள், நம்ம ஆதி தமிழை இங்கேருந்து கொடுத்த விஷயம் தான். இன்றைக்கி என்ன அந்த நீங்கள் அணுகுண்டு போட்டால் நீங்கள் உலகம் தான், உலகமே ஒரு அணு, அந்த அணுங்கிற ஒரு விஷயத்துல இருந்து தான் இந்த அண்டமே உதிச்சதுங்கிறத சொன்னவன் யாருன்னு பார்த்தாக்கா ஆதி தமிழன், இங்கே ஆதி சித்தன் தான் நம்மளோட தாத்தன் பாட்டன் போட்டிருந்தான். இப்போது இதை வந்து எதைனாலும் வந்து நீங்கள் சயின்டிஃபிக்கலாக நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நீங்கள் அறிவியல் பூர்வமாக அதை நிரூபிக்கணுங்க. அறிவியல் பூர்வமாக அறிவியல் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமே பல விஷயங்களுக்கு, அமானுஷ்ய விஷயங்களுக்கு இன்னமும் அறிவியலால் தீர்வும் தர முடியல, அறிவியலால் அதுக்கு விளக்கவும் முடியல. அப்போ அது இருக்கும்போது எல்லாத்தையும் உடனே வந்து அறிவியல் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள், நீங்கள் இருந்தால் நாங்கள் எதையினாலும் அறிவியல் பூர்வமாக சொன்னால் தான் ஒத்துக்கோன்ட்டு. இப்போது நான் வந்து அதாவது ஒரு மனது ஆள் மனதுன்னு சொன்னாக்கா இது நான் தமிழில் பேசு, இது ஏதோ பிற்போக்குத்தனமாங்க.
ம்.
இதையே வந்து நான் என்னன்னா கான்சியஸ் மைண்டு சப்கான்சியஸ் மைண்டு அப்படின்னு சொன்னாங்க.
சப்கான்சியஸ் மைண்ட்
ஓ, இவர் ஒரு அறிவாளி, அவர் வந்து ஏதோ படித்தவர். நம்ம தமிழ் குடிகள் என்ன பண்ணாங்க, அந்த சித்த பெருமக்கள் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு அவங்க தெரிஞ்ச தகவலில் ஏட்டு முறைப்படி நம்ம இதில் இப்போ எழுதி வச்சுட்டு போனாங்க. இப்போ இதை வந்து அன்றைக்கி என்ன நம்ம கம்ப்யூட்டரில் உட்காந்து டைப்ரைட்டிங் பண்ணி இல்லை புக்காக போட்டுட்டு தான் இன்னைக்கு அதை பற்றி பல பேருக்கு அந்த ஞானம் அந்த அறிவே இல்லை.
இல்லை.
நீங்கள் ஓலைச்சுவடிகள் பழசை ஆராய்ச்சி பண்ணாமல் இன்றைக்கி இருக்கிற இதுக்கு பல விடை காண முடியாத விஷயத்துக்கு கொரோனா வந்தது இல்லையா, கொரோனாவுக்கு எங்கெல்லாம் உலகெல்லாம் சுற்றி மருந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து யார் நம்மளோட சித்த வைத்தியம், சித்த பாரம்பரிய வைத்தியம் தான் வந்து கை கொடுத்து இன்றைக்கி பல பேரோட அந்த நோயை தீர்க்கறதுக்கு அருமருந்தாக இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போது இந்த விஷயமெல்லாம் அப்போது நீங்கள் சயின்ஸு மூலியமாக உங்களுக்கு பல விஷயங்களுக்கு நாங்கள் விடை கொடுக்குறோம். ஒரு சில எல்லாத்தையும் வந்து சயின்ஸ் பூர்வமாக நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்க முடியாது. சரி, இப்போது நான் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மறுபிறவின்னு ஒன்று இருக்கா, இதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க முடியுமா அப்படின்னாக்கா, ஏன்னா மறுபிறவியை பற்றி பேசணுன்னா அதுக்கு உண்டான விளக்கத்தை சொன்னால் தானே சரியாக இருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ மறுபிறவின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா, என்னை கேட்டாக்கா நான் ஒரு மறைமொழியாளர்னா மறுபிறவின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆன்மான்னு ஒன்று இருக்கான்னா ஆன்மான்னு ஒன்று இருக்குது, மறுபிறவின்னு ஒன்று இருக்கான்னா மறுபிறவின்னு ஒன்று இருக்குது. இந்த மறுபிறவி ஒன்று இருக்குன்னாக்கா இது சரி, இதுக்கு அறிவியல் பூர்வமாக ஏதாவது ஒரு நீங்கள் அதை கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னாக்கா, இப்போது நான் சொன்னால் அது ஒரு பிற்போக்குத்தனம். இதையே வந்து ஒரு அறிஞர் சொன்னார் அப்படின்னாக்கா அதை உண்மையை நீங்கள் ஏற்றுக்குவீங்க இல்லையா?
ஏத்துப்பாங்க.
இப்போது கனடாவை சேர்ந்த இயான் ஸ்டீவன்சன்ட்டு, அவரே கனடாவை சேர்ந்த ஒரு அறிஞர்.
ஆமா.
இவர் வந்து வெர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் அவர் பட்டம் அங்கே வந்து ஒரு பெரிய பேராசிரியராக, அறிஞராக, அறிவியல் வித்தகராக அங்கே பல விஷயங்களை, அதாவது இந்த மறுபிறவியை பற்றி ஆராய்ச்சி பண்ணவர். இத்தனைக்கும் 3000 சாம்பிள்ஸ், 3000 மக்களை சந்தித்து இந்த மறுபிறவி சம்மந்தமாக அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அது சம்மந்தமாக புக் எழுதியிருக்காரு. அதுக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் அந்த பல்கலைக்கழகத்தில் சமைச்சு கொடுத்துருக்காரு.
ம்.
இப்போது இவர் வந்து இப்போ ஒரு அறிஞர் பெருமக்கள் தானே, இத்தனைக்கும் அவர் 2007 காலகட்டம் வரைக்கும் வாழ்ந்துட்டு இன்றைக்கி 2Kல அவர் இறந்து போயிருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும்னா நீங்கள் அவரை போய் படிங்க. அவர் இப்போது மறுபிறவி இருந்தாக்கா அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த நம்மளோட வாழ்க்கையில் நம்ம உடம்புல எப்போவுமே நம்ம இந்த ஸ்கூலில் சேரும் போதோ இல்லை ஏதாவது ஒரு நம்ம கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு போகும்போது நம்மளோட பிறப்பு அடையாளம்னு சொல்லிட்டு நம்ம உடம்புல இருக்கிற இதை பண்ணுவாங்க இல்லையா?
எழுதுவாங்க எழுதுவாங்க. ஆ.
இதுக்கு அவர் ஒரு உதாரணம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தாக்கா, முற்பிறவியில் நமக்கு ஏற்பட்ட காயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயம்தான் வந்து அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்கும்போது அதுதான் வந்து அந்த பிறவி தழும்பாக நம்மளோட வாழ்க்கையில் வருது அப்படின்ட்டு.
ஆமா.
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாரு. அவர் ஒரு நாட்டில், துருக்கி நாட்டில் வாழ்ந்த ஒரு பையன் வந்து ஒரு கேஸில், சந்தேக கேஸில் அவனை கொண்டே உள்ளே வச்சுறாங்க. அவனை வந்து என்னென்னா காதில் சுட்டுறாங்க. அவனை சுடும்போது அவனோட காதில் இதாக சுட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவன் வாழ்ந்துட்டு, அவன் தப்பாக வாழ்ந்துட்டு இறந்து போயிடறான். அவனை வந்து ஒரு தப்பான ஒரு கேஸில் அவனை உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அவன் இறந்து போயிடறான்.
போட்டுறாங்க. சரி
அதுக்கப்புறம் ஒரு பல இதுக்கப்புறம் அவனோட அந்த ஆன்மாங்கிறது மறுபிறவி எடுத்திருக்கு. இதை பற்றி இவன் ஏதோ முன் ஜென்மத்தில் என்னை தப்பாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க இந்த விஷயத்த சொல்லிகிட்டு இருக்கும்போது இவருக்கு காதை கேட்டு இவர் அதை போய் ஆராய்ச்சி பண்ண போகிறாரு. அப்போ அவங்ககிட்ட கேட்ட ஒரு 48 கேள்வியில் 42 கேள்விங்கிறது சரியாக ஒத்து போகுது. அப்புறம் அந்த காதில் இருக்கிற ஓட்டையை பற்றி பேசும்போது இது முற்பிறவி இந்த மாதிரி என்னை வந்து இதை தொலைச்ச இடம், காதை தொலைச்ச இடம், அதனால எனக்கு இந்த காயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை அவர் வந்து இப்போ ஒரு 3000 பேரை வந்து அனலைஸ் பண்ணி அவங்கக்கிட்ட இருந்து, அதாவது இது எப்போ ஒரு 50 வயசில் தெரியுமா, இல்லை முற்பிறவியோட அந்த எண்ண ஓட்டங்கள்லாம் வந்து 50 வயசில் தெரியுமா, 60 2 வயதுலேருந்து 6 வயதுக்குள்ளே இவங்க யாரா முற்பிறவியில் இருந்தாங்கிறது சில குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்கள் சம்மந்தமே இல்லாமல் சொல்லும், ஏதோ வளருது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இந்த காலகட்டத்தில் 2 வயதுலேருந்து 6 வயது இந்த காலகட்டத்தில் அவங்களோட முற்பிறவி சம்மந்தப்பட்ட பேச்சுக்களை இன்றைக்கி நிறைய சொல்லுவாங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நியூஸ்லேயும் சரி பேப்பர்லையும் சரி நிறைய வந்துருக்கலாம். இதுதான் ஒன்று. இப்போ இவர் இது சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள் அந்த உலகுக்கு சொல்லியிருக்காரு. முற்பிறவின்னு ஒன்று இருக்குது, முற்பிறவியில் அவனுக்கு என்ன அந்த அவன் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த தழும்புங்கிறது தான் இந்த இப்போத்திய பிறவியில் அந்த பிறவி தழும்ப இருக்குங்கிறது.
சரி சார், முற்பிறவியை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ இந்த காலத்தில் பார்த்தா நிறைய பேர் வந்துட்டு ஊனமாக பிறப்பாங்க. ஸோ அதுக்கும் முற்பிறவிக்கும் சம்பந்தம் இருக்கா?
இல்லை, இது வந்து ஒரு கான்ட்ரவர்சியான பிரச்சனை.
ஆ.
இது ஊனங்கிறது இன்றைக்கி பிறக்கும் போதே இப்போ ஊனமாக பிறக்கிறாங்க, இதுக்கு வந்து முற்பிறவி இந்த கர்மா காரணமாக அப்படிங்கிறது அந்த விவாதத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஏன் அப்படின்னாக்கா இதை சார்ந்து இப்போ ஒரு பெரிய இங்கே தமிழ்நாட்டையே புரட்டி போடுற சொல்ல வந்த கருத்துங்கிறது வேற, அதை எடுத்துக்கொண்ட விதங்கிறது வேற. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை பொதுவாக பார்க்கணும். நம்ம படித்த நம்ம ஒரு 2000க்கு முன்னாடி வரைக்கும் என் காலகட்டத்தில் நம்ம ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, எல்லா மதமும் என்ன சொல்லிக் கொடுக்கும், ஒழுக்கத்தையும் அன்பையும் தான் சொல்லிக் கொடுக்குது.
கண்டிப்பா.
ஆனால் இன்றைக்கி வந்து இருக்க காலகட்டத்தில் என்ன நம்ம இன்றைக்கி வாழ்கிற ஜெனரேஷனுக்கு அந்த இது கிடைக்குதான்னா அது கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ கலாச்சார சீழிவும் சரி, நிறைய இன்னைக்கு சீரழிவுக்கு காரணம் எங்கன்னா நம்மளோட அந்த முன்ன நமக்கு என்ன சொல்லிக் கொடுப்பாங்க, நீ அன்பாயிரு, நான் யாருக்கு துரோகம் பண்ணாத, இல்லை நம்மளோட வாழ்க்கை.
இல்லை.
இப்போது ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ திருடுனீன்னா சாமி கண்ணை குத்தும்பாங்க.
ஆமா ஆமா,
சாமி கண்ணை குத்துதோ குத்துலையோ அது அடுத்த விஷயம் இருக்கட்டும். அதனால பல பேர் தப்பு பண்ணாமல் வாழ்ந்தா இல்லையா? இந்த பிற்போக்கு தனமான ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது பலரும் சாமி இன்னைக்கும் அந்த வார்த்தைக்கு பயப்படுறவன் பல பேர் இருக்கான்.
கண்டிப்பா இருக்காங்க.
இப்போ இன்னைக்கு பல பேர் வந்து இந்த குடியால் அடிமையாகி பல பேர் வந்து மதுவால் பல குடும்பம் இன்னைக்கு இதாக இருக்குது. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இப்போ நம்ம இடத்துலையும் நம்ம அதை அந்த குடியை நிறுத்துறதுக்கு உண்டான சில கோயிலில் வந்து என்ன பண்ணுவாங்க, கயிறு கட்டி விடுவான்.
ம் ம்
கயிறு கட்டி விட்டாக்கா என்னன்னா, அந்த அந்த கோயிலில் சத்தியம் பண்ணி இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கயிறு கட்டிட்டா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அவங்க குடிங்கிற பக்கத்துக்கே போக மாட்டான். இப்படி இருக்கேன். இதெல்லாம் சொல்ல போனால் என்ன ஆகும்னா, இதில் அறிவியல் வந்து அவனோட குடியை நிறுத்துறதுக்கு தீர்வு கொடுத்ததுன்னா கிடையாது. ஆனால் இந்த இப்போ சொல்கிற இந்த அறிவு ஜீவிகள் சொல்கிறது என்னென்னா, இந்த பிற்போக்குத்தனமானவர்கள் அவங்களால இதெல்லாம் வந்து பிற்போக்குத்தனம் தான். ஆனால் ஒருத்தனால முடியாத ஒரு காரியத்தை முடிச்சு கொடுக்குறாங்க. அதாவது இந்த மது குடிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய இன்னைக்கு வேதனையான ஒரு விஷயம் பல குடும்பங்கள். இதுக்கே வந்து ஒரு கயிறு கட்டுறதுலேயே வந்து அவனோட வாழ்க்கைங்கிறது அங்கேருந்தே மாறிடுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம இந்த ஆன்மீகம் அதை சார்ந்து எல்லா மதமும் சொல்லிக் கொடுத்தது என்ன, இந்த அன்பை தான் சொல்லிக் கொடுத்தது. அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்கள நோகடிக்காதீங்க, அடுத்தவங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம வாழுங்கிறத தான் சொல்லிக் கொடுத்தது. இது வந்து இன்னைக்கு பாடத்தில் இல்லை. அதுதான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைக்கு மூல காரணம்.
சார், இன்னொரு விஷயம் சார், மறுபிறவி அப்படின்னு சொல்லும்போது இந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க ஒரு சின்ன வயசுல இறந்து போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க அதே தலைமுறை அதே இதில் வந்துட்டு மறுபிறவி பிறப்பாங்களா, இல்லை அவங்க எங்கே வேணாலும் மறுபிறவி எடுப்பாங்களா?
இல்லை, அந்த நீங்கள் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட முந்தைய கேள்விக்கான பதிலையும் நான் இப்போ அந்த இந்த கர்மாங்கிறது ஊழ்வினைங்கிறது தாக்குமா தாக்காதா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இப்போது எல்லா அக்கிரமம் கெடுதலும் நம்ம பண்ணிவிட்டு நமக்கு நல்லது நடக்கணும். இப்போ ஒரு கோயிலில் போய் அன்னதானம் பண்ணுறதோ இல்லை 4 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா நம்மளோட பிரச்சனை தீர்ன்றதோன்னு நினைக்கிறாங்க. ஊழ்வினைங்கிறது கர்மாங்கிறது கண்டிப்பாக தாக்குமானா கண்டிப்பாக தாக்கும்.
தாக்கம்.
நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுட்டு, அதுக்கு இங்கே உதாரணம் நான் இங்கே சென்னையில் சொல்லுவேன். மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், அவர் ஒரு குடும்பத்தை சின்னாபின்னமாக்கி, ஆனால் அவங்களோட அழிவில் அவர் வந்து இவரோட வாழ்க்கையை பேஸ்மெண்ட்டை போட்டுட்டாங்க. அவங்க இன்னைக்கு நிற்கதியாக வந்து ஒரு ரோட்டில் படுத்து கிடக்கிற நிலைமைக்கு அவங்க ஆளாயிட்டாங்க. அந்த இடத்துல இருந்து இவர் வந்தார். இவர் அந்த இதுக்காக இவர் பல நம்மளை அந்த கர்மா தாக்கிடக்கூடாது, உள்வினை தாக்கிடக்கூடாதுன்னு இவர் பல பேருக்கும் உதவி பண்ணார். கோயில் போய் அன்னதானம் போட்டார். என்னை அடிக்கடி தொடர்பு கொள்வார், நான் என்ன பண்ணுறேன்னு நாம் அதுக்கு கடவுளுக்கு உண்டான இதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. ஒரு சில இதில் அவருக்கு என்ன அந்த பணம் தர போதைங்கிறது நம்ம இதில் எனக்கு என்னங்க, என் பையனுக்கு உண்டான 7 7 இதுக்கும் உண்டான தலைமுறைக்கு உண்டான சொத்தை நான் சேர்த்து வச்சுட்டேன். ஒரே ஒரு வாரிசு தான். அவரும் சமீபத்தில் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டார். அப்புறமா அவருக்கு புத்தி வருது, நம்ம என்ன சம்பாதிச்சோம், நமக்கு என்ன. இப்போ அதை கொண்டு ஒவ்வொரு கோயிலாக கொண்டு அவரோட சொத்தை கொண்டு எழுதி வச்சிட்ருக்காரு. அப்போது அந்த கர்மாங்கிறது ஊழ்வினைங்கிறது தாக்குதா இல்லையா, நமக்கு அந்த பாதிப்பை கொடுக்குறான்னு இதை பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
இருக்கதான் செய்யும்.
அப்போ அதுக்கு நேரடியாக அந்த நான் பதில் சொல்லாமல் இதுலேயே உண்மை இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்க. ஒருத்தனுக்கு கேடு செய்து துன்பம் செய்து ஒருத்தனுக்கு அழிவை கொடுத்து நம்ம ஒருத்தன் வாழணும்னு நினச்சா அது என்னைக்கு இருந்தாலும் மேலே இருக்கவன் நம்மளோட கணக்கு எழுதிட்டுருக்கான். அதை புரிஞ்சால் இதை யாரும் செய்ய மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
செஞ்சால் அதுக்குண்டான தண்டனையை உப்பு தின்னவன் தண்ணி குடித்தே தீரணும். அதான் இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன்.
கண்டிப்பா.
மறுபிறவின்னு ஒன்று இருக்கா? மறுபிறவின்னு ஒன்று இருந்தாக்கா அவங்க நம்ம வாரிசாக பிறப்பாங்களா, அதே வகையில் வாரிசா அப்படின்னு இப்போ பலருக்கும் அந்த எண்ணம் இருக்கும்.
ஆமா, அதே வகைரா, அதே வாரிசு. ஆ
அதாவது இது எல்லாருக்குமே அந்த கொடுப்பனை இருக்குமானா, இப்போது நம்ம மனசுக்குள்ள என்ன, இப்போது அது என்ன சொல்லுவாங்க, எனக்கு பொண்ணு பிறந்துச்சுன்னா எங்கள் அம்மாவே வந்து பொண்ணாக பிறந்துட்டாங்க, எங்கள் அப்பாவே வந்து எங்கள் அண்ணனே வந்து இது மகளாக பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க.
இது எல்லாருக்கும் சாத்தியமா அப்படின்னாக்கா அந்த இறந்தவர்களோட ஜாதகம்னு ஒன்று இருக்குது, இந்த பிறந்தவர்களோட ஜாதகம்னு ஒன்று இருக்குது. இது எல்லாத்தையுமே கணிக்கணும். இப்போது ஒருத்தங்க இப்போ இறக்குறாங்கன்னா அவங்களோட அந்த அந்த பிறப்பின் நோக்கம் முடிஞ்சதா இல்லை அடுத்த அந்த ஆத்மா என்ன நிலையை அடையிறதுங்கிறத பொறுத்து தான். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க சார். ஆனால் சிலருக்கு அந்த பாக்கியம் இருக்கான்னா சிலருக்கு அந்த பாக்கியம் இருக்குது. சிலரோட பாக்கியம் என்னென்னா அவங்க குடும்பத்திலேயே அதான் ரொம்ப பாசமாக அம்மா வந்து தான் பையனை வளர்த்துருப்பாங்க, இல்லைன்னா தான் பொண்ணை வளர்த்துருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு நோக்கத்தில் இல்லை ஒரு பேரம்பேத்தியாக நம்ம வளர்க்கணும் அப்படின்னா அது அந்த எண்ணம் நிறைவேறாமல் போயிருக்கும். அப்போது இந்த சம்மந்தப்பட்ட ஆத்மாங்கிறது இவங்க குடும்பத்துள்ள என்ட்ராகும்னா கண்டிப்பாக அந்த மறுபிறவிங்கிறது அவங்க குடும்பத்தில் இருக்கும். இது எல்லாத்துக்கும் 100% சாத்தியமானா கிடையாது, அதுக்கான வாய்ப்புங்கிறது கிடையாது.
சரி. ஓ, ஓகே,
இப்போ ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஒரு அம்மா இறந்துடுறாங்க, ஒரு 5 வருஷம் கழிச்சு அவங்க பொண்ணுக்கோ இல்லை ஒரு 8 வருஷம் கழிச்சு அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ வந்து பேரனாவோ பேத்தியோ பிறப்பண்ணா அதுக்கான சாத்தியம் கிடையாது. அதுக்கு இடையிலேயே அவங்களுக்கான அந்த ஊழ்வினை பயன் முடிஞ்சு அவங்க அடுத்த நிலையை அடையணும் இல்லை மறுபிறவி அடையணும்னா அதே எப்படி அவங்க போயிட்டு அந்த அந்த உடம்பு விட்டு இங்கே வந்து இருப்பாங்களா? அதுக்கான சாத்தியம் கிடையாது. வேணா நம்ம சொல்லிக்கலாம், அதை அப்படி இது பண்ணிட்டாங்க, அதுக்கு சாத்தியம் கிடையாது. எல்லாத்துக்குமே அந்த ஆத்மாங்கிறது மறுபிறவி எடுக்காத நிலை வரை நான் அதுக்கு சாத்தியம். மறுபிறவிங்கிறது எடுத்துருச்சுன்னா அதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. இதில் 100ல் 2 பேருக்கு வேணால் இது சாத்தியம், எல்லாருக்கும் இது சாத்தியம் கிடையாது.
சிறப்பு சார். சார், மறுபிறவியை பற்றி அருமையான ஒரு விஷயம் சொன்னீங்க. இதில் சில பேர் வந்துட்டு அப்பா அம்மா இறந்துருக்கலாம், கூட பிறந்தவங்க இருந்திருக்கலாம், வீட்டில் இருக்க பிள்ளை இருந்திருக்கலாம், பையன் இருந்திருக்கலாம், அப்பா இருந்திருக்கலாம், யார் வேணாலும் இருந்திருக்கலாம். திதி தர்ப்பணம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது பார்த்தா வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து கடல் இருக்கிற இடத்துல போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் கொடுக்குறாங்க. கொடுக்க முடியாதவங்க கோயில்கிட்ட இருக்க குளக்கரை அந்த மாதிரியான ஆற்றங்கரை அந்த ஓரத்துலேருந்து கொடுக்குறாங்க. சில பேர் கொடுக்கவே மாட்றாங்க. எவ்வளோ முக்கியம் தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது? எவ்வளோ முக்கியம்? அதை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது?
இல்லை, தர்ப்பணம் கொடுக்கறது எவ்வளோ முக்கியம் முக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அப்போ ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போது இறந்ததுக்கப்புறம் போய் நம்ம போகிற காசி, ராமேஸ்வரம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு அவங்களுக்கு உண்டான தர்ப்பணம் எல்லாம் அவங்களுக்கு தேவைப்பட்ட எல்லா பதார்த்தங்களையும் வச்சு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறோம்.
ஆமா ஆமா,
இப்போது இதுக்கு முன்னாடி அவன் இருக்கும் போதே அவங்களுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் செஞ்சுருந்தா, இல்லை ஒரு வேளை சோறு போட்டிருந்தா நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
கண்டிப்பா சார். யார் சார் இதை பண்றா? இருக்கும்போது யார் பாக்குறா?
இருக்கும் போது யாருமே எதுவும் செய்கிறதில்ல. அவன் செத்ததுக்கப்புறம் பாலும் மோரும் தயிர் எல்லாத்தையும் அந்த புதகுலை ஊற்றுறதுனாலையோ இல்லை மற்ற இடத்துல நம்ம போய் அந்த பரிகாரம் செய்கிறனாலையோ அவங்களுக்கு அது போய் சேருதான்னா அதெல்லாம் கிடையாது. அது ஒரு மடத்தனமான ஒரு விஷயம்.
சரி சரி,
இருக்கும் போது பெற்றவங்களுக்கு ஒரு வேளை சோறாது உருப்படியாக போடுங்க.
கண்டிப்பா.
அதை விட்டுட்டு இல்லை நாம் அதுக்கப்புறம் அவங்க இறந்ததுக்கப்புறம் நான் அந்த புண்ணிய காரியம் பண்ணுறேன், இதை கர்மாந்திரம் பண்ணுறேன், காரியம் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறது எல்லாமே அது வேஸ்ட். அது அதனால் ஒரு பயனும் உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. இன்னும் ஒரு சிலர் வந்து நல்லபடியாக வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான அந்த கடமை, நான் என்னோடய அப்பா அம்மாவுக்கு இருந்த வரையும் பார்த்துக்கிட்டா அவங்களுக்கு உண்டான கடமை என்னால் சரியாக செய்ய முடியல, இல்லை ஆத்தங்கரையில் போய் என்னால் திதி கொடுக்க முடியல, கடலில் போய் கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான இதை நான் சொல்கிறேன். என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நீங்கள் இங்கே போய் தான் பின்னம் பிடிச்சு நம்ம வச்சால் தான், கடற்கரையில் போய் முங்கி எழுந்தால் தான் உங்களோட கர்மா குறையும், இல்லை அவங்களுக்கு உண்டான அந்த பாவமோ சுனமோ மற்ற விஷயங்களோ இது தீர்மானம் அது நமக்கு தேவையே இல்லை. அது அடுத்த விஷயம். நீங்கள் அதாவது ஆத்மார்த்தமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, உங்கள் அதாவது அமாவாசைக்கு ஒரு பிண்டம் 2 பிண்டம் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு தயிரில் சாப்பாட்டில் தயிர் கலந்து கொஞ்சம் எள்ளு கலந்து அமாவாசைக்கு நீங்கள் காகத்துக்கு வைங்க. இது போதும். முடிஞ்சால் பிரண்டை துவையலும் அதை கூட சேர்த்து வச்சாக்கா உங்களோட அந்த பெற்றவங்களுக்கு உண்டான கடமையை நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு காரியம் போதும். இல்லை எனக்கு அப்போ நான் செய்ய முடியாது, இல்லை அதுக்கு உண்டான இது இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் டெய்லி என்ன பண்ணலான்னா காகத்துக்கு நம்ம அந்த மிக்சரோ காரச்சோவோ டெய்லி காகத்துக்கு போட்டுவாங்க. இது ஒரு அந்த காகத்துக்கு, அதாவது பித்ருக்கள் எப்படி வருவாங்க, இறந்த ஆத்மாக்கள் எப்படி வருவாங்கன்னா காகத்து ரூபத்தில். இது ஒரு சிம்பிள் வழி. இதில் போய் நான் கடலை முங்கி எழுந்தா தான் என்னோட அந்த தர்ப்பணம் தீருமானா அதெல்லாம் அவசியமே கிடையாது. இது இரு கைப்பிடி இந்த சோறு போதும் உங்களோட தாய் தந்தையர் இல்லை மூதாதையருக்கான அந்த கடமை செய்கிறதுக்கு அதை நீங்கள் பண்ணுங்கள்.
சாதம்.
சரி, இதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இது எல்லாத்துக்கும் மீறின என்னென்னா அமாவாசை அன்னைக்கு உங்களால் முடிஞ்சது, அது ஒருத்தராக இருந்தாலும் சரி 10 பேராக இருந்தாலும் சரி, அதாவது பசிப்பிணியால் வாடுறவனுக்கு அவனோட பசிப்பிணியை போக்கும். இதை விட பெரிய ஒரு காரியம் அந்த அவங்க நீங்கள் பெற்றவங்களுக்கு நீங்கள் செய்கிற காரியம், இதை விட பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. ஒரு பசியால் வாடுறவனுக்கு அமாவாசை அன்னைக்கு நீங்கள் சோறு வாங்கி கொடுங்க, அவனோட பசிப்பிணியை போக்கு. இதை விட பெரிய ஒரு பரிகாரங்கள் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.